படித்த உலமாக்கள் மௌலவிமார்கள் இல்லாட்டி தான் பகிரங்கமா சொல்லுவாங்களே மெம்பர்கள். இந்த கல்யாணத்தை பத்தி சீதனம் எடுத்து அவங்க தான் முன்னாடி போய் உட்கார்றாங்க. இது அந்த சீதனம் ஒரு சாதாரண ஒரு மக்களுக்கு தெரியும் கூடாண்டு. மௌலவி தான் போய் ஃபாத்தியா ஓதுறார், மௌலவி தான் என்ன செய்றார், சீதனுக்கு அங்கீகாரமாக அவருக்கு தான் சைன் வைக்கிறார் போய். அப்ப தெளிவா சொல்றதுமா இல்லையா, நான் இந்த கல்யாணத்தை கலந்து கொள்ள மாட்டேன். உறுதியா இருந்த ஊரு கூறு பிடிவாதம் பிடிச்ச மௌலவிமார்கள் இது ஒழிக்கலாமா முடியாதா? சீதனத்தை ஒழிங்க, சீதனத்தை எடுக்காதீங்க. மெம்பர்ல பேசுறது மட்டும் இல்ல, எப்படி நடைமுறைப்படுத்த வேண்டும். நாங்க எல்லாம் சேர்ந்து மூளைமார்களை சேர்ந்து அந்தந்த பல்ல உள்ளவங்க நாங்க இந்த கல்யாணத்துக்கு வரமாட்டோம், நிர்வாகிகள் இந்த கல்யாணத்துக்கு வரமாட்டோம். யார் செய்ய போறா? பயப்படுவாங்க மக்கள். நாங்க சீதனம் எடுத்தா பள்ளி நிர்வாகம் எங்களுக்கு ஒத்துழைப்பு தராது, சீதனம் எடுத்தா ஊர் மூளைமார்கள் ஒத்துழைப்பு தரமாட்டாங்க, வேணும்னு ஒதுவாங்களா இல்லையா? இவங்களே மெம்பர்லேருந்து பேசுறது, இவங்களே முன்சப்ல உட்கார்ந்து உட்கார்றது, சைனை வைக்கிறது, நல்லா சாப்பிடுறது, துவா வைத்து சா வாரது. அன்புக்குரியவர்களே, அப்ப தெளிவு இல்லாமல் இருக்கக்கூடிய காட்சியை பார்க்கலாம். அதே போன்று பாருங்கள், இன்னும் சில செய்ய பார்க்கிற நேரத்தில் ஆரம்பத்தை சொன்னேன், இந்த ஷிர்க் என்ற அடிப்படையில் எடுக்கிற நேரத்தில் இந்த தாயத்து, தட்டு, தகடு, இதை நீங்க பாருங்க, எல்லா வீடுகளையும் தொங்குது. மூளைமார்களுக்கு தெரியாதா? தெரியும், இதுல ஒண்ணுமே இல்லைன்னு தெரியும். இதெல்லாம் சும்மா ஏமாத்தி வேலைன்னு தெரியும். அவங்க தான் செஞ்சது ஆரம்பத்தில். நாங்களா இருந்தால் அதுக்குள்ள வந்திருக்கிறோம். ஆரம்பத்தில் நாங்களும் அதுக்குள்ள இருந்தோம், வந்திருக்கிறோம், எங்களுக்கு தெரியும் அதுல ஒன்றும் இல்லை. அதுல இருக்கிற நேரத்தில் அதை சரி என்பது போல் ஒரு பாவனை இருந்தாலும் கூட இன்றைய காலத்துல மார்க்கம் தெள்ள தெளிவா இருக்குது, மார்க்கம் அப்படி பளிச்சுன்னு இருக்குது, யாருக்கும் மறைவு இல்லை. அப்ப ரசூல் என்ன சொன்னாங்க? மன் தல்லக்க தமீமத்தன் ஃபக்கத் அஷ்ரக்கன்னாங்க. யார் தாயத்தை தொங்க போடுறாரோ அவர் வந்து இணை வைத்து விட்டார். ரசூலா சொல்ற செய்தி தானே இல்லையா? இன்றைக்கு தாயத்தை தொங்க போடுறாங்களா இல்லையா? வாகனத்தை தொங்க போடுறாங்களா இல்லையா? வீட்டுல தொங்க போடுறாங்களா இல்லையா? இடுப்புல கட் தொங்க போடுறாங்க இப்படி. அப்ப ரசூலோட செய்திக்கு முக்கியத்துவம். அப்ப சிறுக்கு என்ற அடிப்படையில், அப்ப கொள்கையில தெளிவிலான் காரணமாக, கொள்கையில உறுதியிலான் காரணமாகத்தான் இப்படியான செயல்பாடுகள். அப்ப அப்படியான வீடுகள்ல இருந்து கொண்டு அமல் செஞ்சாலும் அந்த அமல் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார். தாயத்தை அதாவது போத்தல்ல குப்பிகள்ல வச்சுக்கிட்டு அஸ்மால் ஹுஸ்னா என்ற அடிப்படையில் அல்ல வேறு வேறு சிஃபத்து என்ற அடிப்படையில் இஸ்மு என்ற அடிப்படையில் தொங்க போட்டாலும் கூட வணக்கங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டா. தெளிவா நாங்க இருக்கணும். இப்படித்தான் எங்களுடைய கொள்கை உறுதி. இப்படி இருந்தால் உங்களுடைய ஃபங்க்ஷனில் கலந்து கொள்வோம், இப்படி இருந்தால் உங்களோட நாங்கள் இரண்டரை கலந்து கொள்வோம். இந்த அடிப்படையில் நாங்கள் நாங்கள் தெளிவாக இருக்க வேண்டும். கொஞ்சமாக இருந்தாலும் மார்க்கத்தில் நாங்கள் உறுதியாக இருப்போம் என்று சொன்னால் அன்புக்குரியவர்களே, அழகான முறை என்ன செய்யலாம்? இந்த உறுதியாக இருப்பதன் மூலமாக அல்லாஹ்வுடைய அன்பு கிடைக்கும், மலக்குமாருடைய உதவி கிடைக்கும் என்ற செய்தியை தான் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர்கள் எங்களுக்கு நிறைய சொல்லி காட்டிக்கொண்டே போகின்றார்கள். எனவே வந்திருக்கக்கூடிய தாய்மார்கள், வந்திருக்கக்கூடிய பெரியவர்கள், சகோதரர்கள், முதல்ல நாங்கள் நிறைய கொள்கையை படிக்கணும். கொள்கை என்று சொன்னால் வேற ஒன்றும் இல்லை. கொள்கை என்று சொன்ன யோசிக்க வேணாம். ரசூலுல்லாஹ் சொன்ன அனைத்து செய்திகளும் அதுதான் கொள்கை. வணக்கம் என்ற அடிப்படையில், அதே போன்ற நம்பிக்கை என்ற அடிப்படையில், அதே அக்கீதா என்ற அடிப்படையில் எல்லாம் ரசூலுல்லாஹ் சொன்னதான். ரசூலுல்லாஹ் சொன்னதை தாண்டி ஒன்றும் இல்லை.
அப்ப எல்லாம் அந்த கொள்கையில தெளிவா இருக்கணும். அப்ப அமல்னு சொன்னா இவ் இன்ன இன்ன அமல்கள் தான், அது ஒரு பட்டியல் வரும். அதே போல நம்பிக்கை என்று சொன்னால் இப்படி இப்படிதான் இருக்கணும். அதே போன்று அகீதா சம்பந்தமான விஷயங்கள் இப்படி இப்படித்தான். இப்ப இந்த மூணும் சேர்ந்து இருக்கும் போது இந்த மூணும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப இப்படித்தான் இந்த வாழ்க்கையில இருக்கணும். யார் எப்படி செஞ்சாலும் அது எனக்கு தேவையில்லை. அவர் பிழையாய் செய்கிறாரா சொல்லி காட்டுவோம். மார்க்கத்துல நேரடியான ஹதீஸுக்கு மாற்றமா செய்கிறாரா அழகான முறை எத்தி வைப்போம். கேட்கலையா விட்டுருவோம், அவ்வளவுதான். அம்மா அலைனா இலல் பலால் முபீன். எத்தி வைப்பது நம் மீது கடமை. ஏற்றுக்கொள்வது ஏற்றுக்கொள்ளாமல் அவர் ஒரு விருப்பம். மறுமையில அவரும் அல்லாஹ் பார்த்துக் கொள்வார். நம்மை சொல்லியாச்சு விஷயத்தை எடுத்து நடந்தாலும் சரி, எடுத்து நடந்தால் இந்த உலகத்திலும் நலவும் மறு உலகத்திலும் வெற்றி. எடுத்து நடக்காவிட்டால் இந்த உலகத்தில் வேண்டுமானால் குறிப்பிட்ட காலத்துக்கு உங்களுக்கு மக்களால் மதிக்கப்படுவீர்கள், மறுத்தால் மறுமையில் தண்டனைக்கு ஆளாக்கப்படுவீர்கள். நிறைய விஷயம் பார்க்கிறோமா இல்லையா? எனவே இந்த அடிப்படையில் முதல்ல நாங்கள் நிறைய மார்க்கத்தை நிறைய தொடர்ந்து படிச்சுக்கிட்டு வாரோம். எங்களுடைய உறவுக்கார வீட்டுக்கு போற நேரத்தில், சொந்தக்கார வீட்டுக்கு போற நேரத்தில், விருந்தினா போனாலும் கூட மார்க்கத்தை பத்தி கொஞ்சம் பேசுங்க, மார்க்கத்தை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க. எப்ப போனாலும் கொஞ்ச நேரம் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் குர்ஆனை பத்தி பேசுங்க, ஹதீஸை பத்தி பேசுங்க, ரசூலா பத்தி பேசுங்க, அல்லாஹ் பத்தி பேசுங்க. நீங்க போற வீடுகள்ல இப்படி போத்தல்கள்ல இஸ்முகள் தொங்கும் என்று சொன்னால் அதை பத்தி தெளிவை கொடுங்க. அப்ப தெளிவை கொடுக்கணும்னு சொன்னா எங்களுக்கு ஒரு தெளிவு இருக்கணும், எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அதை பற்றிய கருத்துக்கள் இருக்கணும், ஆழமான நம்பிக்கையும் இருக்கணும். அப்ப இது இல்ல என்ற ஒரு தெளிவை கொடுக்கக்கூடிய, அதே போல மூட நம்பிக்கையின் அடிப்படையில் மார்க்கத்தின் பிற செய்யக்கூடிய அனைத்தும் இது இஸ்லாத்துக்கு எதிரானது, கொள்கைக்கு எதிரானது, இப்படி எல்லாம் கிடையாது. மூளைமார்கள், சில மூளைமார்கள், எல்லா மூளைமாரும் அல்ல, சில மூளைமார்கள் தவறான வழிகாட்டி கொண்டிருக்கிறாங்க, சொல்ல பயப்படுறாங்க, அவங்க உலகத்துடைய அந்தஸ்தை எதிர்பார்க்கிறாங்க என்று தெளிவாக சொல்ல.